புயல் பாதித்த 6 எம்.பி தொகுதிகளில் திமுகவுக்கு ஆதரவு எப்படி? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட 6 மக்களவை தொகுதிகளில் திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு அப்படியே இருக்கிறதா அல்லது சரிந்துள்ளதா என்பது பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய விரிவான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயல் காரணமாக டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் பலத்த மழையுடன் தரைக்காற்று 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது. கனமழை கொட்டியதை அடுத்து பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் உள்ள பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகம், வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருந்தது. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட புறநகர் மாவட்டங்களில் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து சாலைகளில் விழுந்தன. நீர் நிரம்பியதால் முக்கிய சுரங்கப்பாதைகள் அனைத்தும் மூடப்பட்டன. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் சில இடங்களில் படகுகள் மூலம் மக்கள் மீட்கப்பட்டனர். பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வரவேண்டாம் என வானிலை ஆய்வு மையமும் தமிழ்நாடு அரசும் அறிவுறுத்தி இருந்தது. பல இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. மொத்தத்தில் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. புயல் பாதித்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் சென்னை பெருநகர மாநகராட்சி, தமிழக அரசு, தன்னார்வலர்கள், அரசியல் கட்சியினர், தொண்டு அமைப்புகள் மூலம் மீட்பு பணிகளும் நிவாரணப் பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றன. தமிழக அரசு அதிகாரிகளும் திமுகவினரும் தொடர்ந்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் திமுக அரசின் மெத்தன போக்கினால் வெள்ளத்தில் சிக்கி மக்கள் தவிக்கிறார்கள் என்று அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. 4000 கோடி ரூபாயில் மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்தது. சென்னையில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காது என்று சொன்னார்கள். இப்போது ஒரு சொட்டு அல்ல, குளமே தேங்கி நிற்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். 4000 கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் பணிகள் செய்ததற்கான வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தி வந்தது. வெள்ள பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி அரசியல் செய்வதையே வாடிக்கையாக்கிவிட்டார்கள். புயல் மழை பாதிப்புக்குள்ளான 4 மாவட்டங்களில் திருவள்ளூர், வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம் ஆகிய 6 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. மிக்ஜாம் புயல் பாதிப்பை அடுத்து இந்த 6 நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை 6000 வழங்கப்படுகிறது. அதாவது சென்னை மாவட்டத்தில் அனைத்து வட்டங்களிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்கள் முழுமையாகவும், திருப்போரூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் வட்டம் முழுவதாகவும், ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களிலும், திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூந்தமல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ஆகிய 6 வட்டங்களிலும் 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுகிறது.
மழைக்கு பிறகு மீட்பு பணிகளில் அரசு தீவிரமாக ஈடுபட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கியதிலும் வழங்குவதிலும் திமுகவினர் தீவிரமாக உள்ளனர். அடுத்ததாக தன்னார்வலர்களும் அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விஜய் மக்கள் இயக்கத்தினர், மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் தொடர்ந்து ஆங்காங்கே நிவாரண உதவிகளை வழங்கினர். பெரும் தொழிலதிபர்கள், நடிகர்கள் முதல்வரை சந்தித்து புயல் நிவாரண நிதி வழங்கி உதவிக்கரம் நீட்டினார்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் அரசியல் பேசவில்லை, ஆனால் யார் யார் வந்து பார்த்தார்கள் என்று கேட்டபோது திமுக காரர்கள் வந்து பார்த்தார்கள், உதவி செய்தார்கள், தண்ணீர் சாப்பாடு கொடுத்தார்கள் என்று சொன்னதை கேட்க முடிந்ததாக பத்திரிகையாளர்கள் தெரிவித்தனர். மழை தொடங்கியது முதல் தற்போது வரை முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி அமைச்சர்கள் Udhayanidhi Stalin, Ma Subramanian, P K Sekar Babu, Thamo Anbarasan ஆகியோர் தொடர்ந்து மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க ஏற்பாடுகளை செய்தனர். இதேபோல் எம்பிக்களான tr Baalu, Dayanidhi Maran, doctor Kalanidhi Veerasamy, Tamilachi Thangapandian உள்ளிட்டோரும் மக்களுக்கான களத்தில் இருந்தனர். மற்ற அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓரிரு நாட்கள் சென்னையில் மக்களை சந்தித்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இதேபோல் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேலாக வெள்ளம் பாதித்த, குறிப்பாக தண்ணீர் அதிகமாக தேங்கிய இடங்களுக்கு படகில் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கினார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், விசிக தலைவர் திருமாவளவன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோரும் நேரடியாக மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கினர். இருப்பினும் அதிக அளவில் மக்களை சந்தித்து உதவிகள் செய்ததில் திமுகவினரே முன்னணியில் இருந்ததாக மக்கள் தெரிவித்தனர் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மழை பாதிப்பால் ஏற்பட்ட அவதிகள் ஒருபுறம் இருந்தாலும் சீரமைப்பு பணிகள் வேக வேகமாக நடைபெற்றதால் மக்கள் ஓரளவு ஆறுதல் அடைந்தனர். நிவாரணத் தொகை 6000 ரூபாயை வங்கியில் செலுத்தினால் ATM தேடணும், மினிமம் பேலன்ஸ் பராமரிப்பு தொகை என்று வங்கியில் பிடிப்பார்கள் என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் நிம்மதி அளிக்கும் வகையில் 6000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்பட்டு வருகிறது. இவை மக்களுக்கு ஆறுதலை அளித்துள்ளது. வரலாறு காணாத மழை பெய்த நிலையிலும் உடனுக்குடன் மீட்பு நடவடிக்கை, நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டதால் மக்களிடையே பெரிய அளவில் அதிருப்தி இல்லை என்று தெரிவித்துள்ள பத்திரிகையாளர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பாதிப்புகள் எதிரொலிக்காது என்று கூறியுள்ளனர். 2015ஆம் ஆண்டு சென்னையில் பெரும் வெள்ள சேதம் ஏற்பட்டது. உயிர் பலிகள் அதிகரித்தன. அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் வங்கிக் கணக்கு மூலம் 5000 ரூபாய் வழங்கினார். ஜெயலலிதா ஆட்சி நிர்வாகத்தை திமுக கடுமையாக விமர்சித்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை மக்கள் அதிமுகவை நிராகரிப்பார்கள் என்று திமுக தெரிவித்தது. ஆனால் வெள்ள சேதம் ஏற்பட்டு 6 மாதங்கள் கழித்து 2016 நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்றது. ஜெயலலிதா முதலமைச்சரானார். அதேபோல் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் புயல் மழை பாதிப்புக்குள்ளான திருவள்ளூர், வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவெறும்புதூர், காஞ்சிபுரம் ஆகிய 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என பத்திரிகையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது உண்மையா என்பதை அறிய இன்னும் சில மாதங்கள் பொறுத்திருப்போம்.